ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு அரை கிலோ சீரக சம்பா அரிசியில் எப்படி ஒரு சுவையான chickenbiriyani எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப சரியான அளவுகளோட எவ்வளோ எண்ணெய், எவ்வளோ நெய், பட்டை கிராம்பு எல்லாம் எவ்வளோ போட்டால் கரெக்டான பர்ஃபெக்டான சுவையில் இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக இதை வந்து தீ கங்கு வச்சு தம் போட்டு இதில் இந்த பிரியாணி செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக வீட்டிலே ஒரு ஹோட்டல் சுவையில் இந்த பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. அந்த பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜூஸியாக, ட்ரையாக இல்லாமல் ஜூஸியாக சாப்பிட்றதுக்கே ஒரு வேறு லெவலில் இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இதுக்கு 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அரை கிலோ அரிசினா கூடுதலாக 1/4 கிலோ சிக்கன் இருக்கணும். அதனால் 3/4 கிலோ சிக்கன் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை மேரினேட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத தயிர், அப்புறம் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகா வத்த பொடி, அப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இது கூடயே நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறதா இருந்தால் கூட 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் இதை சேர்க்கலை. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு கரண்டியால் இந்த கறியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த தயிர், மிளகாப்பொடி, உப்பு, காரம்லாம் அந்த சிக்கனில் வந்து நல்லா இறங்கும். இப்படி இறங்குனா தான் நம்ம பிரியாணி சாப்பிடும்போது அந்த கறியும் நல்ல டேஸ்ட், உப்பு காரம் சுவையோட டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் இப்போ அரை கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். வெறும் அரை கிலோ தான் அளந்து எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர்ட்டு, நீங்களும் ஏதாவது ஒரு டம்ளர்ட்டு அளந்து எடுத்துக்கோங்க. அதை ஒரு 4-5 டைம் நல்லா கழுவிட்டு அப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். அது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஓகே, நான் இப்போ வேற ஒரு பாத்திரத்தை, ஒரு ஈய பாத்திரத்தை தான் வைக்கேன். ஏன்னா இன்னைக்கு தம் போட்டு செய்கிறதுனால இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் 100 மில்லி கடல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை கிலோ அரிசி, 100 மில்லி கடல் எண்ணெய், 50 மில்லி நெய். அதில் கொஞ்சமாக பாதி ஊற்றிருக்கேன், இன்னும் பாதி வந்து பின்னா லாஸ்ட்டில் ஊற்றிக்கலாம். கூடவே அது சூடானதும் பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு. கிராம்பு வந்து 4 சேர்த்துக்கோங்க, ஏலக்காய் 4 சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் சோம்பு, ஒரு அன்னாசிப்பூ, இவ்வளோதாங்க. இது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதும் கரெக்டாக 200 கிராம் பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 200 கிராம் பெரிய வெங்காயம் அரை கிலோ அரிசிக்கு. இந்த 200 கிராம் பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி ஹை ஃப்ளேம் வச்சு இந்த மாதிரி செவக்க வறுத்துருங்க. நல்லா ப்ரௌனிஷாக வரணும். இந்த அளவுக்கு செவந்து வர அளவுக்கு வறுத்துக்குவாங்க. அப்போ தான் பிரியாணி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கப்புறம் அரை கிலோ அரிசிக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சமமாக அரைச்சது, இஞ்சி பூண்டு ஈக்குவலாக எடுத்து அரைச்சது 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு 150 கிராம் தக்காளி, 150 கிராம் தக்காளி, அப்புறம் ஒரு உங்கள் கைப்பிடி அளவு மல்லியும் புதினாவும் சேர்த்து கட் பண்ணது ஒரு கைப்பிடி அளவு, அதையும் கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் 2 சேர்த்துருக்கேன். இப்போது தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா அப்படி எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு பதம் வர அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. எப்படியும் உங்களுக்கு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் ஆகும். பொறுமையாக வதக்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு அப்படி தள தள தளன்னு வரணும். இது வரைக்கும் வதக்கணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம்ல, தயிர், உப்பு, மிளகா பொடியெல்லாம் போட்டு வச்ச அந்த கறியை, ஊற வச்ச கறியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை மீடியம் ஃப்ளேம் போட்டு வேக விட்டுருங்க. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இடையிடையே பார்த்து நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. கறி ஒரு முக்கால் வேக்காடு வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது கறி நல்லா எனக்கு வெந்து வந்திருக்கு. முக்கால் வேக்காட்டுக்கிட்ட வெந்து வந்துருச்சு. இப்போது நான் ஒரு பங்கு அரிசிக்கு 1.5 பங்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு டம்ளர் அரிசி அளந்தோம்னா அதில் 1.5 பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் எடுத்த அந்த அரை கிலோ அரிசிக்கு எவ்வளோ டம்ளர் வந்துச்சோ 2.25 டம்ளர் வந்துச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி 1.5 பங்கு நான் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு இந்த டைமில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த டைமில் சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியை தொட்டு பார்க்கும்போது, டேஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு உப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. கொதிக்கிறது வந்து இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணுங்க. சும்மா லைட்டாக கொதிச்சு வந்த உடனே நீங்கள் அரிசி போடாதீங்க. நல்லா தள்ள தள்ள தள்ளன்னு இந்த மாதிரி கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அலசி ஊற வச்சிருக்கிற அந்த பிரியாணி ரைஸ் சீரக சம்பாவை இதில் சேர்த்துக்கலாம். பொதுவாகவே சீரக சம்பாவுக்கு வந்து சிக்கன் பிரியாணிக்கு வந்து சீரக சம்பா தான் ரொம்ப நல்லா மணமாக இருக்கும். நல்லா மேக்ஸிமம் நீங்கள் சீரக சம்பாவிலே செய்யுங்க. இப்போது அரிசி போட்டுட்டு அப்பப்போக்கு லைட்டாக கிளறி விடுங்க. இந்த தண்ணி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வற்றி அந்த அரிசி உறிஞ்சி அந்த தண்ணியெல்லாம் வற்றி வரட்டும். அப்பப்போக்கு லைட்டாக கலந்து விடுங்க. இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஓரளவுக்கு நல்லா தண்ணி வற்றி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வற்றி வந்ததுக்கப்புறம் நாம் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி சமப்படுத்திக்கோங்க. சமப்படுத்திட்டு நான் இதுக்கு மேலே ஒரு வாழை இலையை சேர்க்க போகிறேன். இந்த வாழை இலையை சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பிரியாணி வந்து ஜூஸியாக இருக்கும், ரொம்ப ட்ரை ஆகாது. இந்த வாழை இலையை போட்டு மேலே தம் போடும்போது உங்களுக்கு பிரியாணி வந்து உள்ள ஜூஸியாகவே இருக்கும். அதனால் இந்த மாதிரி வாழை இலை போட்டு மூடி போட்டுருங்க. இந்த மூடி போடக்கூடிய டைம்லேயே பக்கத்து வேற அடுப்பில் ஒரு 2 சிரட்டை, அதாவது கொட்டாங்குச்சிம்பம்ல 2லேருந்து 3 சிரட்டையை வந்து அடுப்பில் தீ உண்டாக்கிருங்க. தீ உண்டு பண்ணி அந்த தட்டு மேலே அந்த கொட்டாங்குச்சி அந்த சிரட்டையை வந்து எடுத்து வச்சிடலாம். இந்த மேலே தீ எரியும் போது கீழே வந்து அடுப்பு வந்து சிம்மில் இருக்கணும்.
அதை ஞாபகமாக வச்சுக்கோங்க. பாருங்கள், அடுப்பு வந்து லோ, அதாவது ரொம்ப ரொம்ப சிம் இருக்கிறதுலே குறைஞ்சது, சிம்மில் இருக்கட்டும். இந்த மாதிரி இது ஒரு 10 நிமிஷம் இருக்கும். இந்த சிம்மு 10 நிமிஷம் எரியட்டும். அதே 10 நிமிஷத்தில் இந்த கொட்டாங்குச்சி எரிஞ்சு முடிச்சிடும். இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு 10 நிமிஷத்தில் அந்த சரட்டை வந்து எரிஞ்சிருச்சு. அது அந்த கங்கு அப்படியே இருக்கட்டும். இந்த டைமில் நம்ம கீழே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. 10 நிமிஷம் கீழே அடுப்பு எரிஞ்சால் போதும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. மேலே உள்ள கங்கு, அந்த தீக்கங்கு மட்டும் இருக்கட்டும். அது அணைஞ்சு நல்லா அமுங்கி போகிற, அதாவது அதிகபட்சம் 20 நிமிஷம், 20 நிமிஷம் அந்த கங்கு இருக்கட்டும். 20 நிமிஷம் கழித்து நம்ம அந்த தட்டை எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம உள்ளே வச்சுருந்த அந்த வாழை இலையவும் துறை எடுத்துடலாம். இந்த பிரியாணிக்கு தம் போடும்போது இந்த வாழை இலை வச்சு நம்ம தம் போட்டோம்னா அந்த பிரியாணி வந்து நல்லா ஜூஸியாக இருக்குங்க. ரொம்ப ட்ரை ஆகாது. அந்த நீர்ச்சத்தெல்லாம் வந்து இலை போடாமல் தம் போட்டோம்னா நீர்ச்சத்தை வந்து அந்த தட்டு மேலே உள்ள ஹீட் வந்து ரொம்ப இழுத்துரும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அந்த பிரியாணி வந்து நல்லா அப்படி ஒரு ஈரப்பதத்தோடு இருக்குது. இப்படி தாங்க இருக்கணும். ஏன்னா நேராக அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகும். அருமையாக பிரியாணி ரெடியாக இருக்குது. இந்த இலையை எடுத்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி அதுக்கப்புறம் நல்லா ஒரு பரட்டி பரட்டி விட்டிங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மணம் மணக்கிற ஒரு சுவையான பிரியாணி உங்களுக்கு தயாராயிருங்க. நான் சொன்ன மெத்தட் படி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் மறக்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் திரும்பவும் சந்திப்போம். Okay friends, bye.